61வது ஸ்லோகம். இந்த 61வது ஸ்லோகத்தில் ஆச்சாரியர் பயன்படுத்துகிற ஒரு அற்புதமான தகவல், எந்த அளவுக்கு நம்முடைய மகான்கள் இயற்கையை வாழ்க்கையோடு பொருத்தினார்கள் அப்படிங்கிறதுக்கு அது ஒரு இடம். அங்கோலம்ʼ நிஜ பீஜ சந்ததிர் அஸ்ய காந்தோபலம் சூச்சிகா சாத்வி நைஜ விபும் லதா க்ஷிதிருஹம் சிந்துஸ் சரித் வல்லபம் பிராப்னோத யதா ததா பசுபதேஹே பாதாரவிந்தம் துவயம் சேதோ விருத்திர் உபேத்ய திஷ்டதி சதா சா பக்திர் இதி உச்யதே. எது பக்தி? அதுதான் இங்கே டிஃபைன் பண்ண போறார். பக்திர் இதி உச்யதே. If this happens, that can be called bhakti. What can be called bhakti அப்படிங்கிறதுக்கு முன்னால் டிஸ்கிரைப் பண்ணுறார். அப்படி டிஸ்கிரைப் பண்ணுறதுக்கு வேறு சில விஷயங்களெல்லாம் காட்டுறார். அஸ்ய காந்தோபலம் சூச்சிகா. சூச்சிகானா ஊசி. ஊசியை காந்தத்துக்கு பக்கத்தில் கொண்டு போனால் எப்படி அது இழுத்துக்குமோ, இல்லை காந்தத்தை பார்த்த உடனே அந்த ஊசி போய் எப்படி ஒட்டிக்குமோ. அஸ்ய காந்தோபலம் சூச்சிகா சாத்வி நைஜ விபும். தன்னுடைய கணவனிடத்தில் வசீகரப்பட்டு அவனிடத்திலேயே ஒட்டி கொள்ளக்கூடிய அல்லது அவனையே சிந்திக்கக்கூடியவளாக இருக்கிற ஒரு பெண். சாத்விங்கிறது ஒரு பெண், சத்வகுணம் கொண்ட ஒரு பெண். நைஜ விபும், விபு, அந்த விபு யாருன்னா உத்தமமாக இருக்கிற தன்னுடைய கணவன். தன்னுடைய கணவனிடத்திலேயே அவளுடைய உள்ளம் ஒட்டி கொண்டிருக்கிறதே, அவள் அவனை பார்த்து வசீகரிக்கப்படுகிறாள். எப்படி மேக்னெட் இழுக்கிற மாதிரி அவன்தான் அவளை இழுக்கிறான்னா அவள் அங்கேயே இருக்க வேண்டும். எங்கே இருக்கணும்? தன்னுடைய கணவனிடத்திலேயே இருக்க வேண்டும், அவனுடைய காலடியிலேயே கிடக்க வேண்டும்னு ஆசைப்படுகிறாளோ அந்த மாதிரி. லதா க்ஷிதிருகம். க்ஷிதிருகம்ங்கிறது மரம். க்ஷிதினா பூமி, பூமியிலிருந்து வரக்கூடியது மரம், அதனால க்ஷிதிருகம். இந்த க்ஷிதிருகத்தை பார்த்து அதிலேயே படருவதற்கு ஆசைப்படுகிறது கொடி. லதாங்கிறது கொடி. இந்த கொடி கீழே போகிறதுக்கு ஆசைப்படலை, இந்த மரத்தை ஒட்டின்னு மரத்தில் கொஞ்சம் படர்ந்தாச்சுன்னா அதுக்கப்புறம் நீங்கள் பார்க்கலாம், அந்த கொடி என்ன பண்ணும், அதுலேயே சின்ன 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 வேர்களை கொடுத்து அதுலேயே போய் அப்படியே ஒட்டிக்கும், அதுலேருந்து பிரிஞ்சு வரத்துக்கு ஆசைப்படாது. அப்போ அதில் போய் ஒட்டிக்கிற மாதிரி.
சிந்துஸ் சரித் வல்லபம், ஒரு நதி இருக்குது, சிந்துங்கிறது நதி. அந்த நதி என்ன பண்ணும்? கடல்ல போய் சேர வேண்டும். நீங்கள் எங்கே விட்டாலும் அந்த நதியை, சப்போஸிங் நம்மால் ஒரு நதியை தூக்கி ஒரு இடத்துல விட முடியறதுன்னா அந்த நதி என்ன பண்ணும்? அல்டிமேட்லி போய் அது கடலில் தான் சேரும். இதெல்லாம் எப்படி அந்தந்த இடத்துல they are attracted to that. அதுக்கு முன்னால் ஒன்று சொன்னார், அங்கோலம்ʼ நிஜ பீஜ சந்ததிர். அங்கோல மரம் இருக்கே, அந்த அங்கோல மரத்தின் விதை அதை பார்த்தே போய் சந்ததியை உருவாக்குவது போல, அஸ்ய காந்தோபலம் சூச்சிகா, ஊசி அந்த காந்தத்தை பார்த்து அதிலேயே போய் ஒட்டிக்கொள்வதைப் போல, சாத்வி நைஜ விபும், சாத்விகமான ஒரு பெண் தன்னுடைய கணவனிடத்திலேயே ஒட்டிக்கொள்வதைப் போல, லதா க்ஷிதிருகம், ஒரு கொடியானது மரத்திலேயே ஒட்டிக்கொள்வதைப் போல, சிந்து சரித் வல்லபம், சரித் வல்லபம்ங்கிறது கடல், ஒரு நதியானது கடலை பார்த்தே போவதைப் போல, பிராப்னோத்த யதா ததா பசுபதே, இவையெல்லாம் இப்படி செய்வதைப் போல, மிகப்பெரியதாக இருக்கிற அந்த வல்லப கடலை பார்த்து இந்த நதி போவதைப் போல, முன்னால சொன்ன எல்லாம் போல, பாதாரவிந்தம் துவயம், உன்னுடைய பாதார விந்தங்கள் இருக்கே, உன்னுடைய இரண்டு பாதார விந்தங்கள் அங்கேயே போய் அங்கே வசீகரிக்கப்பட்டு, எது வசீகரிக்கப்படணும்? சேதோ விருத்தர், என்னுடைய சித்தம் இருக்கே, என்னுடைய சித்தமும் என்னுடைய சிந்தனைகளும். சேத்தஸ் மாத்திரம் இல்லை, சேத்தோ விருத்தர், சேத்தஸ்லேந்து தோன்றக்கூடிய விருத்தியாகி கொண்டே இருக்கக்கூடிய என்ன? என்னுடைய சிந்தனைகள், my thoughts. So my thoughts and my mind எங்கே போய் நிற்க வேண்டும்? உபேத்திய திஷ்டதி பாதாரவிந்தம் துவயம், உன்னுடைய திருவடிகளில் போய் என்னுடைய சிந்தனைகளும் என்னுடைய எண்ணங்களும் நின்றுவிடும் என்றால் அதற்குத்தான் பக்திர் இதி உச்சியதே. என்னுடைய சிந்தனைகள், என்னுடைய எண்ணங்கள், என்னுடைய தியானம், என்னுடைய மனசு அங்கே நிற்கணும்னு மாத்திரமில்லை, என்னுடைய எண்ணங்களும் அங்கே போய் நிற்க வேண்டும், என்னுடைய நினைவுகளும் அங்கே போய் நிற்க வேண்டும். ஏன் அப்படி அவ்வளோ ஸ்பெசிஃபிக்காக சொல்கிறார்னா, என் மனசு உங்ககிட்ட தான் இருக்குது, ஆனால் என் நினைவுகள்லாம் எங்கெங்கேயோ சுற்றின்னு இருக்கு அப்படின்னு சொன்னால் என்ன பண்ணுறது? இந்த மனசு கண்ட்ரோல் ஆகணும், மனசு போய் ஒரு இடத்துல நிற்கணும்னாலே நினைவுகள் அந்த இடத்துல கண்ட்ரோல் ஆகணும், தாட் ப்ராசஸ் அந்த இடத்துல கண்ட்ரோல் ஆகணும். தாட் ப்ராசஸை கண்ட்ரோல் பண்ணுறதுங்கிறது ரொம்ப கஷ்டமான விஷயம். நாம் ஒரு இடத்துல தான் உட்காந்துட்டு இருப்போம், நம்ம மனசு நம்மக்கிட்ட இருக்கிறதா நினச்சிட்டு இருப்போம், ஆனால் நம்முடைய எண்ணங்கள் எங்கெங்கேயோ போயிட்டு வருமா இல்லையா? அதனால தானே அருணகிரிநாதர்கிட்ட சொன்னார் பகவான், சும்மா இரு சொல்லறனர். எந்த சொல்லற?
சொல்லுங்கிறது வார்த்தை வாயில வர்றது மாத்திரம் இல்லை, உள்ளுக்குள்ளே என்னென்னமோ சொல்லெல்லாம் வந்துட்டே இருக்கும். உள்ளுக்குள்ளே உருவாகி அதுக்கப்புறம் அது வார்த்தையில் வெளியில் வரணும். அப்போ உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த வார்த்தைகள் வந்துட்டே இருக்கிற இடம் எங்கே, எந்த ப்ராசஸ், எந்த இடத்துலன்னா என்னுடைய சித்தத்தில் வந்து கொண்டே இருக்கக்கூடிய, என்னுடைய மனத்தில் வந்து கொண்டே இருக்கக்கூடிய வார்த்தைகள். அதைத்தான் என்ன சொன்னார், சேதோ விருத்திர். என்னுடைய சித்தத்திலே இருந்து வந்து கொண்டே இருக்கக்கூடிய my thoughts. அங்கே விருத்திங்கிறது தாட்ஸ், my thoughts தான் வார்த்தைகளாக மாறப்போகிறது. அப்போ உள்ளுக்குள்ளே வந்து கொண்டே இருக்கக்கூடிய அந்த வார்த்தைகள், அந்த சொற்கள் இருக்கே, அதெல்லாம் போய் எங்கே நிற்கணும்? அவர் சொல்லாரன்னு சொன்னார். இவர் என்ன சொன்னார்னா, அந்த சொல் போய் நிற்க வேண்டிய இடம். அது போய் அங்கே நின்னாச்சுன்னா அதுக்கப்புறம் அங்கேயிருந்து அது எங்கேயும் வெளியில் போகாது, அங்கேயே போய் அது நின்று போச்சு. அந்த எண்ணங்களெல்லாம் அங்கேயே நின்று விட்டன என்றால் அதற்குத்தான் அப்பா பக்தினே பேரு. அப்போ பக்திங்கிறதுக்கு டெஃபினிஷன் என்ன? அப்பப்போ அப்பப்போ நான் உன்னுடைய திருவடியை நினைக்கிறது இல்லை. My thoughts will have to permanently remain there. எப்படி இவையெல்லாம் அங்கே போகின்றனவோ அது போல அப்படின்னார். இந்த அங்கோலம்னு சொன்னாரே, அந்த அங்கோலம்ங்கிறது ஒரு குறிப்பிட்ட மரம். தமிழில் அதுக்கு அழிஞ்சல்பார்கள், இல்லைன்னா ஏரழிஞ்சல் அப்படிம்பார்கள். அங்கோலம் நிஜ பீஜ சந்ததிர் அப்படின்னார். இந்த அங்கோல மரத்துக்கு அதனுடைய விதை என்னாகும்னா, அது பூ அழகாக இருக்கும். அந்த பூ வந்து வெள்ளையாக இருக்கும். வெள்ளையாக இருக்கிறது மாத்திரமில்லை, கொஞ்சம் நீளமாக அதனுடைய அந்த இதழ்கள் வந்து நீளமாக இருக்கும். அப்படியே பேக்காக கர்வ் ஆகிடும். இப்படி பூ இருக்குன்னா அந்த பூவுடைய இதழ்கள்லாம் அப்படியே பின்பக்கமாக கர்வ் ஆகும். அதுக்கப்புறம் அழகான காய் வரும். அந்த காய் வந்து கொஞ்சம் சிவப்பு நிறத்தில் இருக்கும். ஆனால் அந்த பூ விழுந்துராது. இப்போ சிவப்பு நிறத்தில் காய் இருந்ததுன்னா அந்த பூவினுடைய அந்த பெட்டல்ஸ்லாம் கொஞ்சம் கொஞ்சம் அப்படி ஒட்டின்னு இருக்கும். பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். அதுக்கப்புறம் இது தெரித்து இது வந்து வண்டுகளாலும் தேனீக்களாலும் மகரந்த சேர்க்கை நடக்கும். பறவைகள் கூட சில சமயத்தில் அந்த பூவில் போய் உக்காரும். அதில் தான் அது it will get pollinated. இது தெரித்து அந்த விதை விழும்போது அந்த விதை என்னாகும்னா அப்படியே நகர்ந்து போய் அந்த வேர் பக்கத்தில் ஒட்டிக்கும். அதுக்கு தான் அதுக்கு ஏரழிஞ்சல்னு பேர். ஏரழிஞ்சல், அந்த விதை போய் மறுபடியும் ஏறுகிறது அப்படிங்கிற மாதிரியான கணக்கு. அது திருப்ப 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 அந்த இடத்துலயே விழுந்து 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 புது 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 மரங்களை தோற்றுவிக்கும்.
ரொம்ப புனிதமாக கருதப்படுகிற மரம் இந்த மரம் அழிஞ்சல் மரம். ஆங்கிலத்தில் கூட இதுக்கு அலாஞ்சியம் அப்படின்னு தான் பேர். சமஸ்கிருதத்தில் அங்கோலம்னு பேர். நிறைய பெயர்கள் வடமொழியில் இதற்கு நிறைய பெயர்கள் உண்டு. ஹுண்டிகா, குடபாத்ரா, ரேச்சி, கந்த புஷ்பம், தாமிரபலம். அது சிவப்பாக இருக்கிறதுனால, அந்த பழம் சிவப்பாக இருக்கிறதுனால தாமிரபலம், நிகோச்சக, தீர்க்க கீலம் அப்படின்னெல்லாம் பெயர்கள் உண்டு. மலையாளத்தில் கன்னடத்துலலாம் அங்கோளம், அங்கோள, அகோல் அப்படின்னெல்லாம் சொல்லுவார்கள். தமிழில் அழிஞ்சல் அல்லது அழஞ்சிம்பார்கள். அந்த பெயர் தான் அதனுடைய சயின்டிஃபிக் நேம். அலாஞ்சியம் அப்படிங்கிறது தான் அதனுடைய சயின்டிஃபிக் நேம். சொல்லப்போனால் ஆயுர்வேதத்தில் மருத்துவ குணங்கள் நிறைய இருக்கக்கூடிய ஒரு மரம் என்று அதற்கு பெரிய பெருமை உண்டு. அதனுடைய பட்டை, அதனுடைய இலை, அதனுடைய பழம், அதனுடைய பூ, பூ இதழ்கள் எல்லாமே ஏதாவது ஒரு விதத்தில் மருத்துவ குணம் கொண்டது. மூட்டு வலிக்கெல்லாம் அதை நிறைய பயன்படுத்துவார்கள். தோல் நோய்களுக்கு பயன்படுத்துவார்கள். சொல்லப்போனால் விஷக்கடிக்கு அது நல்ல மருந்து என்பதாக ஆயுர்வேதம் அதை பெருமையோடு நினைக்கிறது. பாம்பு கடிச்சா கூட அந்த விஷக்கடி போயிடும்னு. அதையெல்லாம் விட முக்கியமாக சமீப காலமாக சில ஆய்வுகள் இந்த மரத்தில் என்னன்னா, நாய்க்கடி, வெறிநாய்க்கடிக்கு கூட அது ஒரு நல்ல மருந்தாக பயன்படும் என்பதாக தெரிகிறது. ஏன்னா ஆயுர்வேத பழைய நூல்களில் வெறிநாய் கடிச்சா இதை பயன்படுத்தலாம் அப்படின்னு. இந்தியன் சப்கான்டினென்ட், ஈஸ்டர்ன் ஆஃப்ரிக்கா இந்த பகுதிகள் தான் இந்த மரத்தினுடைய நேட்டிவ் ஏரியாஸ். இதனுடைய கிளைகள் வந்து அப்படி முள்ளு முள்ளாக நிற்கும். முள் இல்லை ஆக்சுவலாக, அது அந்த கிளையில் இலையெல்லாம் உதிர்ந்ததுக்கப்புறம் பார்த்தா அது அப்படி ஷார்ப்பாக நிற்கும். அதனால் ஆஃப்ரிக்காவில் அந்த போர்ஷனை அப்படியே வெட்டி எடுத்து அதையே வந்து வேல் மாதிரி பயன்படுத்துவார்கள். அது குத்தும், ரொம்ப ஷார்ப்பாக இருக்கும். அதனால் அதை வேலாக அவர்கள் பயன்படுத்துவது வழக்கம். இது வந்து ரொம்ப புனிதமான மரம், இதை சுற்றி கோயில்கள் கட்டப்படலாம் அப்படிங்கிற மாதிரி அதற்கு ஒரு பெருமை உண்டு. இந்தியாவை பொறுத்த வரைக்கும், குறிப்பாக தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் சில இசைக்கருவிகள் செய்வதற்கு இந்த மரம் பயன்படுத்தப்படுகிறது. அதில் இன்னொன்று உண்டு, அது ரொம்ப மழுமழுன்னு பண்ணலாம். அதை வந்து இழைச்சாக்க ரொம்ப மழுமழுன்னு பண்ணலாம். ரொம்ப சின்ன சின்ன கிரெயின்ஸ். நீங்கள் இந்த கார்பெண்டர்ஸ் வந்து மரத்தை இழைக்கும் போது பார்த்தா அந்த மரத்தில் வந்து அந்த அதனுடைய அந்த கிரெயின்ஸ்னு சொல்லி அந்த இது தெரியும். கிரெயின்ஸ் ரொம்ப பெருசாக இருந்ததுன்னா மழுமழுப்பு அதிகமாக வராது.
இது கிரெயின்ஸ் வந்து ரொம்ப சின்னதாக இருக்கிறதுனால ரொம்ப அதை மழுமழுன்னு அந்த ஃபினிஷ் வந்து ரொம்ப அழகாக வரும்னு கணக்கு. அப்படி ஃபினிஷ் அழகாக வர்றதுனாலேயே அதை வந்து ஆர்னமெண்டலாகவும் பயன்படுத்துவார்கள். பலவிதமான அழகான பொருட்கள் செய்வதற்கும் இசைக்கருவிகளுக்கும் அதை பயன்படுத்துவார்கள்னு அந்த ஏரழிஞ்சல் மரம், அந்த ஏரழிஞ்சல் மரத்தை தான் சொல்கிறார் அங்கோலம். அந்த அங்கோலத்தினுடைய பீஜம், அதனுடைய நிஜ பீஜம், திரும்ப திரும்ப விழக்கூடிய அதனுடைய விதை எப்படி அதற்கே சந்ததிகளை உருவாக்குவதற்காக அதை பார்த்தே போயிடும், தள்ளி போகாது. அது கீழே விழுந்தோடனே அப்படியே போகும். அதை பார்த்தே, அந்த மரத்தை பார்த்தே அது ஒட்டிக்கும். அது ஒரு சின்ன அட்ராக்ஷன் அதுக்கு, அந்த மரத்தை பார்த்தே ஒட்டிக்கும். அந்த அங்கோலம் அதனுடைய பீஜம் எப்படி மரத்தை பார்த்து ஒட்டிக்கொள்கிறதோ, எப்படி ஒரு உத்தம பெண் தன்னுடைய பதியின் காலடியே பெருசுன்னு அங்கேயே ஒட்டிக்கொள்கிறாளோ, எப்படி ஒரு ஊசி காந்தத்தை பார்த்து ஒட்டிக்கொள்கிறதோ, கொடி மரத்தின் மீதே படர்கிறதோ, நதியானது கடலை பார்த்துத்தான் போக வேண்டும் என்று கடலை தேடிக்கொண்டு ஓடுகிறதோ, அப்படி என்னுடைய எண்ணமும் என்னுடைய சிந்தனைகளும் என்னுடைய நினைவுகளும் உன்னை தேடி உன்னுடைய பாதார விந்தங்களையே தேடி அங்கேயே கிடக்கும்னு சொன்னா. பாதாரவிந்தம் துவயம் உபேத்திய திஷ்டதி, ஸ்டே ஃபார் எவர். உபேத்திய திஷ்டத்தினா எப்போதும் அங்கேயே தங்கி இருக்கும் என்றால், விட்டுட்டு விட்டுட்டு வரதில்லை, கொஞ்ச நாழி தங்குறேன் அப்புறமா வரேன் அப்புறமா வரேன் இல்லை, நிரந்தரமாக உன்னுடைய திருவடிகளிலேயே தங்கி இருக்கும் என்று சொன்னால் அதற்கு பெயர்தான் அப்பா பக்தி. அப்படி ஒரு பக்தி இருக்க வேண்டும், அதுதான் பக்தி என்றே அழைக்கப்பட முடியும். அப்படின்னா என்ன? பகவானுடைய காலடியிலேயே இந்த எண்ணமும் சிந்தனைகளும் இருக்க வேண்டும். வைஷ்ணவ சித்தாந்தத்தில் ஒன்று சொல்லுவார்கள், பக்தி எப்படி இருக்கணுங்கிறதுக்கு தைலதாரை போல இருக்க வேண்டும் பார்கள். நீங்கள் தைலத்தை இப்படி விட்டோம்னு சொன்னால் கண்டினியூஸாக விழும். தண்ணீரை இப்படி விட்டோம்னு சொன்னால் கண்டினியூஸாக விழும்னு சொல்ல முடியாது. இந்த ஸ்பீடுக்கு ஏற்ப கொஞ்சம் மாறி போயிடும். இது கன்சிஸ்டன்சி இருக்கிறதுனால அப்படியே கன்சிஸ்டண்ட்டாக வந்துட்டுருக்கும். அந்த மாதிரி பக்தியும் கன்சிஸ்டண்ட்டாக இருக்கணும். It should not be ஒரு ட்ராப் வருது அப்புறம் வருது கொஞ்சம் விட்டு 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 விட்டுலாம் இல்லை, கன்சிஸ்டண்ட்டாக இருக்க வேண்டும்னா அந்த கன்சிஸ்டன்சியை தான் சொல்கிறார். அது எப்போதும் நிரந்தரமாக உன்னுடைய காலடியிலேயே கிடக்க வேண்டும். அப்படி இருந்ததுன்னு சொன்னால் அதுக்கு பேர் தான் பக்தி. இந்த பக்தி எப்படி இருக்க வேண்டும்ங்கிறத நாரத பக்தி சூத்திரம் சொல்லும். இங்கே ஆச்சாரியர் சொல்கிற இதே விஷயத்தை நாரத பக்தி சூத்திரம் கொஞ்சம் பல சொற்களை போட்டு சொல்லும். அதை ஆச்சாரியர் சில உவமானங்களோடு சொல்கிறார். பக்திக்கு என்னெல்லாம் இருக்கணும்? பக்திக்கு குணம் இருக்கக்கூடாது. பக்திங்கிற ஒன்றை தவிர வேற எந்த குணமும் இருக்கக்கூடாது. குணாரகிதம்.
காமனாரகிதம், அதுக்கு ஆசை இருக்கக்கூடாது. இந்த பக்தியினால் எனக்கு இது கிடைக்கும் அப்படிங்கிற ஆசை இருக்கக்கூடாது. காமனாரகிதம். இன்னும் சொல்லப்போனால் பூஜை முறைகளில் ரெண்டு விதமான பூஜை முறைகள் சொல்வார்கள். காமியார்த்த பூஜை, ஆத்மார்த்த பூஜைம்பார்கள். பல நேரத்தில் நாம் பண்ணுற பூஜையெல்லாம் என்னென்னா காமியார்த்த பூஜை. நான் இதை பண்ணினேன்னா எனக்கு இது கிடைக்கும், இத்தனை தடவை லக்ஷார்ச்சனை பண்ணினா எனக்கு இதெல்லாம் கிடைக்கும் அப்படின்னா என்ன அர்த்தம்? அது காமியார்த்தம். ஆத்மார்த்தம்ங்கிறது ஆத்மாவுக்காக இந்த ஆத்மா அங்கே ஈடுபட வேண்டுங்கிற எண்ணத்தில் செய்வது மாத்திரம்தான். பக்தியிலேயே காமியார்த்த பக்தி, ஆத்மார்த்த பக்திம்பார்கள். ஆனால் நாரதர் என்ன சொல்லிட்டார்னா ஆத்மார்த்த பக்தி தான் இருக்கணும், காமியார்த்த பக்தியே இருக்கக்கூடாது. குணாரகிதம் காமனாரகிதம் பிரதிக்ஷண வர்த்தமானம். ஒவ்வொரு கணமும் எது வளர்கிறது, அந்த பக்தி என்ன ஆகணும்னா ஒவ்வொரு கணமும் இன்க்ரீஸ் ஆகிட்டே போகணும். சில சமயத்தில் நாம் சொல்கிறோம் இல்லையா, என்னத்தை பண்ணினார் இந்த பகவான், எவ்வளோ நாளாக நான் கோவிலுக்கு போகிறேன், அவர் ஒன்றுத்தையுமே பண்ணலை அப்படின்னா குறைஞ்சுட்டே போகிறதில்ல, அது இன்க்ரீஸ் ஆகிட்டே போகணும். பிரதிக்ஷண வர்த்தமானம் அவிச்சின்னம், அது என்ன ஆக வேண்டும்? அனுபவ ரூபம், சூக்ஷ்மதரம். அவிச்சின்னம் சூக்ஷ்மதரம் அனுபவ ரூபம். It cannot be shown to others. அவிச்சின்னம், அதை வெளியில் காட்ட முடியாது. பக்தி எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டால் என்னுடைய பக்தி எப்படி இருக்குது தெரியுமா அப்படின்னு it cannot be shown outside. அப்போ என்னோட பக்தி ரொம்ப பெருசுன்னு ஆடம்பரமாக எல்லாருக்கும் தெரிகிற மாதிரி ஏதாவது பண்ணினாலே அது பக்தி இல்லைன்னு அர்த்தம். உண்மையான பக்தி cannot be shown outside. It can only be felt and experienced by the பக்தன். என் பக்தி இப்படிப்பட்டது அப்படின்னு அதுக்கு ஆடம்பரம் காட்டினா அது பக்தியே இல்லை. சூக்ஷ்மதரம், ரொம்ப சூக்ஷ்மமானது. தத் பிராப்பிய ததேவ அவலோகயதி ததேவ ஸ்ருணோதி ததேவ சிந்தயதி. இந்த மாதிரி பக்தி குணாரகிதம் காமனாரகிதம் பிரதிக்ஷண வர்த்தமானம் அவிச்சின்னம் சூக்ஷ்மதரம் அனுபவ ரூபமாக இருக்கிற அந்த பக்தி எதை பார்க்கும், எதை கேட்கும், எதை நினைக்கும்? அப்படிப்பட்ட பக்தி என்ன பண்ணும்னா ததேவ அவலோகயதி, அந்த தெய்வத்தை மாத்திரம்தான் பார்க்கும், அவனை மாத்திரம்தான் பார்க்கும்.
அது எதை கேட்கும்? ததேவ ஸ்ருணோதி, அவனை மாத்திரம்தான் கேட்கும்னா அவனுடைய திருநாமத்தை மாத்திரம் கேட்கும். அது எதை நினைக்கும்? ததேவ சிந்தயதி, அவனை மாத்திரம்தான் சிந்திக்கும், வேறு எதையுமே நினைத்து பார்க்காது. அவனை மாத்திரம்தான் சிந்திக்குங்கிறத தான் இங்கே ஆச்சாரியர் என்ன சொன்னார், என்னுடைய சிந்தனைகள் உன்னுடைய பாதங்களில் மட்டுமே கிடக்கும்னா வேற எங்கேயும் அந்த சிந்தனைகள் போகாது. அனிர்வச்சனீயம் பிரேமரூபம் ஆத்ம பரமானந்த ரூபம்னு இருக்கக்கூடிய பக்தி, அந்த பக்தி எப்போதும் உன்னுடைய காலடியில் என்னுடைய சிந்தனைகள் இருக்கும் என்றால் அதுக்கு பேர் தான்ப்பா பக்தி அப்படின்னு சொல்லிட்டு அந்த பக்தி எப்படி வளர்கிறது அப்படின்னு காட்டுறார். ஆனந்த அஸ்ருபிர் ஆதனோதி புலகம் நைர்மல்யதஸ் சாதனம் வாச்சா சங்கமுகே ஸ்திதிதைச்ச ஜடராபூர்த்தி சரித்ராமிருதைர் ருத்ராக்ஷைர்பசித்தேன தேவ வபுஷோ ரக்ஷாம் பவத் பாவனா பர்யங்கே வினிவேஷ்ய பக்தி ஜனனி பக்தார்ப்பகம் ரக்ஷதி. பக்த அர்ப்பகம், பக்திங்கிற ஒரு குழந்தை, பக்தார்பகம், பக்திங்கிற குழந்தைய யார் வளர்க்கிறார்கள்னா பக்தியினுடைய தாய் வளர்க்கிறாள், பக்தி ஜனனி வளர்க்கிறாள். எப்படி வளர்க்கிறாள்? அந்த குழந்தைய ஒரு அம்மா வளர்க்குறான்னு வச்சுப்போம். அந்த குழந்தைக்கு என்ன பண்ணுவா? முதல்ல அதை நீராட்டுவாள். குழந்தைய காத்தால குளிப்பாட்டுறா. எப்படி குளிப்பாட்டுறா இந்த பெண்? ஆனந்த அஸ்ருபிர், தன்னுடைய ஆனந்த கண்ணீரால் குளிப்பாட்டுகிறாள். அதுக்கப்புறம் என்ன பண்ணான்னா ஆதனோதி புலகம், இந்த ஆனந்த கண்ணீரில் அந்த பக்தியை குளிப்பாட்டும் போது அப்படியே புலகாங்கிதம் வருகிறது. அந்த பக்தி குழந்தைக்கு புலகாங்கிதம் வந்து இவள் ஆனந்த கண்ணீரில் குளிப்பாட்டுகிறாள். அதுக்கப்புறம் அந்த குழந்தைக்கு வஸ்திரம் போடுறா. என்ன வஸ்திரம் அப்படின்னு கேட்டால் அதற்கு சாதனம் போடுகிறாள். என்ன மாதிரியான சாதனம்? நைர்மல்யதஸ் சாதனம், நிர்மல்யமான அந்த உள்ளம் எப்படி இருக்கணும்னா அப்படியே நிர்மல்யமாக எந்த சலனமும் இல்லாத ஒரு சிந்தனையை அதற்கு ஆடையாக போடுகிறாள். அதுக்கப்புறம் அதற்கு பால் ஊட்டுகிறாள். எப்படி பால் ஊட்டுகிறாள்? அந்த காலத்தில் சங்கும்பார்களா இல்லையா, கோகர்ணம்பார்கள், இல்லைன்னா சங்கும்பார்கள். சங்குல பால் ஊட்டுகிறாள். வாச்சா சங்கமுகே ஸ்திதிதைஸ் ஜட்டரா பூர்த்தி, ஜட்டரா பூர்த்தி, ஜட்டரங்கிறது வயிறு, வயிறு நிறைவதற்காக அதற்கு எதை பாலூட்டுகிறாள் அப்படின்னு சொன்னால் சங்குல எடுத்து புகட்டுகிறாள். சரிதாமிருதைர் ஸ்திதை, உன்னுடைய சரித்தம் அமிர்தம் இருக்கா இல்லையா? எது அமிர்தம் தெரியுமாப்பா? உன்னுடைய சரித்தத்தை கேட்கறது தான் அமிர்தம். அந்த அமிர்தத்தை எடுத்து சங்குல வச்சு அந்த பக்திக்கு பாலூட்டுகிறாள். இப்படி பாலூட்டி முடிச்சு அந்த குழந்தை சாப்பிட்ட உடனே அந்த அம்மா என்ன பண்ணுவா? குழந்தைக்கு ட்ரெஸ்ஸும் போட்டாச்சு, குழந்தைக்கு சாப்பாடும் கொடுத்தாச்சு, இந்த குழந்தை பத்திரமாக இருக்க வேண்டுமே, எந்த விதமான ஆபத்தும் வரக்கூடாதேன்னு கொஞ்சம் திருநீர் எடுத்து விபூதி எடுத்து பூசுறா. இப்போ என்ன விபூதி? ருத்ராட்சைர் பசித்தேன ரக்ஷாம். இந்த சிவ சின்னங்கள்லாம் போட்டுக்கொள்கிறோமே, ருத்ராட்சம் பசிதம் அப்படிங்கிற திருநீர், இதெல்லாம் ரக்ஷை பண்றதுக்காக இந்த குழந்தைக்கு போட்டு பவத் பாவன பரியங்கே வினிவேஷ்ய. பவத் பாவன உன்னையே தியானிக்கக்கூடிய அந்த பரியங்கத்தில், அந்த கவுச், அந்த படுக்கையில் அதை படுக்க வைத்து இந்த பக்தி குழந்தையை பக்தி ஜனனி பராமரிக்கிறாள். அப்ப இந்த பக்தி குழந்தை என்ன பண்ணணும்? ஆனந்த கண்ணீரில் இது நீராட வேண்டும். மனசுல இருக்கிற பக்திங்கிறத ஆனந்த கண்ணீரில் நீராட வேண்டும். அப்படி நீராடும் போது அந்த பக்தியினால வரக்கூடிய புலகாங்கிதம். ஆச்சாரியர் இங்க சொல்ற விஷயம் எல்லாம் அப்படியே மாணிக்க வாசகர்கிட்ட பொருந்தும். மாணிக்க வாசகர் பகவானை எப்படி பெறலாம்ங்கிறதுக்கு ரொம்ப சிம்பிளா ஒரு வழி சொன்னார். பகவானை நான் பெற வேண்டும், how to get him, how to acquire. நான் போய் பகவானை எங்கே போய் பிடிச்சின்னு வருது, என்ன கொடுத்தா எனக்கு கிடைக்கும், அவர் எனக்கு வேணும், எப்படி நான் அவரை பெறுவது? ரொம்ப சிம்பிளாக அவர் வழி சொன்னார். அழுதால் உன்னை பெறலாமே, அழுதால் உன்னை பெறலாமேனார். இந்த அழுகைங்கிறது புலம்பல் இல்லை, ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இருக்கு. அழுகைங்கிறது எனக்கு ஒன்றுமே இல்லையே, எனக்கு ஒன்றுமே இல்லையே, எனக்கு ஒன்றுமே இல்லையேன்னு தரித்திரத்தில் புலம்புறதுக்கு பேர் அழுகை இல்லை. தனிப்பட்ட முறையில் ஒருத்தருக்காகன்னு இல்லை, ஆனால் ஒரு கவிதை, அந்த கவிதையில் வரக்கூடிய விஷயம். ஒரு தில்லை சிதம்பரத்துக்கு ஒருத்தர் போகிறார். சிதம்பரத்தில் இருக்கிற நடராஜ பெருமான், கொஞ்ச நாளைக்கு முன்னால் பார்த்தோமே அதே ஆனந்த தாண்டவ நடராஜர். அவர் முன்னால் போய் நின்னார். அவரை பார்த்தார். ஆஹா, நீ தில்லை சிதம்பரத்தில் இருக்கியேன்னார். அதுக்கப்புறம் அவருக்கு என்ன நினைவு வந்ததுன்னா, ஒவ்வொரு ஊர்லேயும் இருக்கக்கூடிய ஒவ்வொரு தெய்வம் ஆரம்பித்தார் பாடுறதுக்கு. தில்லையிலே நீ வாழ, தில்லையிலே நீ வாழ, திருப்பதியில் மால் வாழ. நீ தில்லையில் இருக்க, திருப்பதியில் திருமால் இருக்கார். தில்லையிலே நீ வாழ, திருப்பதியில் மால் வாழ, தென்மதுரை சொக்கன் வாழ, திருவாவினன்குடியில் ஒரு பாவி வாழ. திருவாவினன்குடிங்கிறது பழனி. அப்படி சொல்கிற செய்ய, ஆமாம் உங்களுக்கெல்லாம் ஒவ்வொரு ஊர் இருக்குப்பா. தில்லையிலே நீ வா, ஓ பெரிய ஊர் அவளுக்கு இருக்குது கன்னியாகுமரி. எல்லையிலே குமரி அவள் ஏகாந்தமாய் வாழ, எழில் காஞ்சி ஒருவன் வாழ, இடுவயிறு பெரிதாக அரச மரம் தனை தேடி இலங்கு கணபதியும் வாழ. இவ்வளவும் சொல்லிட்டாரா இல்லையா? ஒவ்வொரு தெய்வத்துக்கும் ஒவ்வொரு ஊரை சொல்லிகிட்டே வந்தாரா இல்லையா? மறுபடியும் லிஸ்ட்டு போட்டு பாருங்கள். தில்லையிலே நீ வாழ, திருப்பதியில் மால் வாழ, தென்மதுரை சொக்கன் வாழ, திருவாவினன் குடியில் ஒரு பாவி வாழ, அவன் திருவாட்டி குன்றம் வாழ, எல்லையிலே குமரி அவள் ஏகாந்தமாய் வாழ, எழில் காஞ்சி ஒருவன் வாழ, இடுவயிறு பெரிதாக அரசமரம் தனை தேடி இலங்கு கணபதியும் வாழ, தொல்லையிலே நான் வாழ, தொல்லையிலே நான் வாழ, தொடர்கதை போல் தொடர்ந்த விதி என்ன விதியோ. அப்ப என்ன இது? இது அழுகை இல்லை. அழுகைன்னு சொல்றது இது இல்லை. அழுகைன்னு சொன்னா மனம் நெகிழ்ந்து வரக்கூடிய அழுகை தானே தவிர எனக்கு இது இல்லையே, எனக்கு இது இல்லையே, எனக்கு இது இல்லையேங்கிற புலம்பல் இல்லை. மாணிக்க வாசகர் சொன்ன அழுகை அது இல்லை. அழுதால் உன்னை பெறலாமேனா உன்னை நினைத்து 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 அப்படியே உன்னுடைய அன்புல திளைக்கும் போது காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி, அந்த காதலால வரக்கூடிய ஆனந்த கண்ணீர் தானே தவிர எனக்கு ஒன்றுமே இல்லையேங்கிற சுய பச்சாதாபத்தில் வரக்கூடிய அழுகை இல்லை. அதைத்தான் இங்கே சொன்னார், ஆனந்த அஸ்ருபிர் ஆதனோதி புலகம். அந்த அம்மா எப்படி அந்த பக்தி குழந்தையை வளர்க்கிறாள்னா, அந்த குழந்தையை ஆனந்த கண்ணீரில் நீராட்டி நிர்மலமான வஸ்திரத்தை அதற்கு போட்டு, நைர்மல்யதஸ் சாதனம் அதற்கான அந்த ஆடையை போட்டு, வாச்சா சங்கமுகே சரித்ராமிருதைர் ஸ்திதைஸ் ஜட்டரா பூர்த்தி, உன்னுடைய சரித்திரம்ங்கிற அந்த அமிர்தத்தை எடுத்து சங்குல வச்சு அந்த பக்தி வளர்வதற்கு பாலூட்டி. எப்ப பக்தி வளரும்? அந்த பக்தி கூடுதலாக வளர வேண்டும் அப்படின்னு சொன்னா எப்ப வளரும்? அந்த திவ்ய சரிதத்தை கேட்கும்போது. அப்படித்தானே? அப்புறம் அப்படித்தானே சொன்னார். எப்ப தன்னாமம் கேட்டாள் அப்படின்னா முதலில் பெயரை கேட்டாள், பெயர்த்தும் அவனுக்கே பிச்சியானாள்னா பல பெருமைகளை கேட்க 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 கேட்க, ஆஹா இந்த கடவுள் எப்படியெல்லாம் தெரியுமா, எப்படியெல்லாம் தெரியுமா, பாகவதத்தை கேட்கிறோம், ராமாயணத்தை கேட்கிறோம், மகாபாரதத்தை கேட்கிறோம்னா இவர்களுக்கெல்லாம் இப்படியெல்லாம் பண்ணினாரே, அப்ப எனக்கும் பண்ணுவார்னு அந்த பக்தி இன்னமும் ஆழப்படுகிறதே. அந்த சரித்திர அமிர்தத்தை புகட்டி ருத்ராட்சைர் பசித்தேன வபுஷோ ரக்ஷாம், அதனுடைய உடலுக்கு ரக்ஷையாக, பக்திங்கிற குழந்தையை உருவகப்படுத்தினா அந்த உடலுக்கு ரக்ஷையாக இதையெல்லாம் போட்டு எங்க அந்த குழந்தையை தூங்கச் செய்கிறாள்னா பவத் பாவனா பர்யங்கே வினிவேஷ்ய, அங்கேயே அந்த குழந்தையை எப்போதும் அந்த பாவனையிலேயே இருக்கச் செய்கிறாளே, அப்படித்தான் அந்த குழந்தையை வளர்க்கிறாள்.